அன்பிற்கினியவர்களே, இனிய காலை வணக்கம். ஒரு மனிதர் என்ன பண்ணுறாரு, தன் கூட தன்னோட நாயை கூப்பிட்டுட்டு காலையில் ஏரிக்கரைக்கு வாக்கிங் போகிறார். அப்போ போகிறப்போ அவர் கையில் ஒரு வாக்கிங் ஸ்டிக் இருக்குது. அந்த வாக்கிங் ஸ்டிக்கை தண்ணிக்குள்ளே தூக்கி போடுறார். தண்ணிக்குள்ளே தூக்கி போட்டோன்னே அந்த நாய் போய் நடந்து போய் தண்ணி மேலே நடந்து போய் அந்த வாக்கிங் ஸ்டிக்கை எடுத்துகிட்டு வருது. இவருக்கு ஆச்சரியம் தாங்கலை. யாரையாவது இதை பார்க்குறாங்களான்னு பார்க்குறாரு, யாரும் இல்லை. அதனால அடுத்த நாள் காலையில் தன்னுடைய பக்கத்து வீட்டு நண்பரையும் கூட்டிகிட்டு இதே மாதிரி வாக்கிங் வர்றாரு, ஏரிக்கரைக்கு வர்றாரு. வாக்கிங் ஸ்டிக்கை தூக்கி தண்ணிக்குள்ளே போடுறாரு. நாய் போய் நடந்து போய் எடுத்துகிட்டு வருது. அப்போ தன்னுடைய நண்பரை பார்த்து அவர் சொல்கிறாரு, எப்பா இதை பார்த்தியா நீ, இந்த நாயை பார்த்தியா அப்படின்னு கேட்குறார். அதுக்கு அந்த அவருடைய நண்பன் சொல்கிறாரு, ஆமாம், உன் நாய்க்கு நீந்தவே தெரியலை அப்படின்னு சொல்கிறார். இவருக்கு அப்படியே ஷாக் அடித்த மாதிரி ஆயிடுச்சு இவருக்கு. இதுதாங்க நிஜம். அதாவது நம்ம எதிர்பார்க்கிறத, நம்ம அதிசயப்படுறத, நம்ம நம்புறத எல்லோரும் நம்பணுன்னோ அதை அக்செப்ட் பண்ணிக்கணுன்னோ ஒருபோதும் எதிர்பார்க்காதீங்க. அதுக்காக நம்மளுடைய நம்பிக்கை பொய்யின்னும் ஆகாதுங்க. வாழ்க்கையும் சரி, இந்த சமூகமும் சரி, எப்போவுமே நம்ம கிட்ட இருக்கிற குறையத்தான் பெருசாக பேசுமே ஒழிய நம்மளுடைய நிறைய ஒருபோதும் பார்க்காதுங்க. அதனால் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் உங்கள் வழியில் நீங்கள் பாட்டுக்கு போயிட்டே இருங்க. சரிங்களா? நாளை சந்திப்போம் தோழமைகளே. மகிழ்வுடன் விஸ்டம் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி செய்யாற்றை வென்றான்.